அலங்கை RGP Thangapandi மாடு.
சொல்லுவோம்பா.
கேஜி பாண்டியன் வழங்கும் ஒரு சைக்கிள்.
நிறைய மாடு இருக்குப்பா, எல்லா மாட்டுக்கும் பரிசு போடணும்ப்பா. நிறைய மாடு இருக்கு,
ஒருத்தர்
ஏப்பா
போட்டுக்கிட்டே இருப்போம்.
பிடிங்கப்பா.
ரெண்டு பேரும் சேர்ந்து உருண்டு விளையாண்டுக்கிட்டு இருக்கீங்க.
எல்லா மாட்டுக்கும் சொல்லுவோம்.
ஏ பின்னாடி பாரு, பின்னாடி பாரு தம்பி.
பா
ஏய் பின்னாடி மாடு இருக்கப்பா.
காளை வெற்றி பெற்றது.
அப்பா, அந்த மாட்டுக்காரர் வந்து சைக்கிள் வாங்கிக்க.
அப்படியே கூட்டு போட்டோம்.
Cycle cycle.
அடுத்தது வலசை ரவி கருப்புசாமி மாடு.
அடுத்து அடுத்து பிகேஎம் பா, அதுக்கு ஒரு சைக்கிள் பா.
மாடு சூப்பரா இருக்கு.
பிகேஎம் செல்வம் வழங்கும் ஒரு சைக்கிள்.
இந்த வருகின்ற மாட்டிற்கு PKM செல்வம் வழங்கும் ஒரு சைக்கிள்.
இப்போ மாட்டுக்கு ஒரு சைக்கிள் பா. ஒரு சைக்கிள் வேமாவா?
வலசை ரவி மாடு. புடிப்பா புடிப்பா புடினா ஏதோ டிராவல் பண்றியப்பா.
சைக்கிள் சைக்கிள்
அதோட கடைசி வரையும் முயற்சி எடுத்த தம்பி. காலை வெற்றி பெற்றது தம்பி.
இந்த சைக்கிள் வாங்கிட்டு போங்க.
தம்பி சோல்டர்ல விழுகணும் தம்பி.
அடுத்த அடுத்த பரிசு, அடுத்த பரிசு.
வலசை கிராமம் தீபன் நல்லியம்மன் கோவில் காளை.
ஏய் டோக்கன் உள்ள போயிடுச்சுப்பா. ஏ டோக்கனை கையில் கொடுத்துடுங்க. ஏஆர்எஸ் வழங்கும் சைக்கிள்பா. ஏஆர்எஸ் வழங்கும் ஒரு சைக்கிள்.
வலசை கிராமம் தீபன் நல்லியம்மன் கோவில் காளைப்பா.
இப்போ அடுத்து ஏஆர்எஸ் வழங்கும் ஒரு சைக்கிள்.
பிடிப்பா. அழகான காளையா நிக்க போகுதுன்னு நினைக்கிறேன். பிடிப்பா. போறாளு ஒரு ஆள் தொடு, ஒரு ஆள் தொட்டு பாரு, தொட்டு பாரு, பிடி பாப்பா.
ஏ அந்த கீழே இருக்கிற டோக்கன் எடுத்து கொடுங்கப்பா.
காளையை அனுப்பிச்சிட்டீங்க.
வெற்றி பெற்றதுப்பா.
காளை வெற்றி.
அந்த மாதிரி சைக்கிள் கொடுத்துருங்க.
Madurai மாவட்டம் வரிச்சியூர் கருப்புசாமி மாடுப்பா.
ஏஆர்எஸ் வழங்கும் ஒரு சைக்கிள். அடுத்து பாப்பிஸ் வழங்கும் ஒரு மெத்த.
இந்த மாட்டிற்கு பாப்பி வழங்கும் ஒரு மெத்தை.
வேகமா அவுத்து விடுங்க காளைய, வேகமா அவுத்து விடுங்க.
ஒரு மெத்த.
பிடிப்பா.
சிறந்த
ஜீ தமிழ் சார்பாக தங்க.
காளையின் உரிமையாளருக்கு மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் வழங்கும் அழகுடா.
அழகா தம்பி,
சூப்பர் சூப்பர்.
ஆஹா வீரன் சூப்பரா ட்ரை பண்ண.
ஏ அவரை கூப்பிடுப்பா.
உண்மையிலே பரவாயில்ல, பாராட்டலாம். ஏய் விலைக்கு அவனுக்கு இழுத்துக்கிட்டுப்பா.
விலைக்கு விலைக்கு
பின்னால மாடு வருதுங்க, மாடு வருது பின்னால பாத்துக்கோ. குட்டியான பின்னால மாடு வருது, செக் பண்ணிக்கோங்க.
சரி சரி சரி, காலை வெற்றி பெற்றது. அப்படி கூட்டு போங்க.
குட்டியான பின்னால மாடு வருது.
காலையை கூட்டு போங்க, காலையை கூட்டு போங்க.
அடுத்தது
மாடு ரிட்டர்ன் வருது பாய், மாடு ரிட்டர்ன் வருது,
எதிர்
குரவன்குளம் பிச்சைமணி மாடு.
மாடு ரிட்டர்ன் வருதுப்பா,
அப்பா, அதுக்கு ஒரு சைக்கிள் பா.
மாடு ரிட்டர்ன் வந்துருச்சுப்பா.
Cycle cycle
Kuravankulam Pichaimani மாடு. புடிப்பா புடிப்பா, விட்டுறாத தம்பி.
அவுத்து அவுத்து அவுத்து.
சூப்பர் தம்பி, அழகடா. அப்படியே அப்படியே போ போ, ஒண்ணும் இல்ல, அது அப்படியே கூட்டு போயிரு. வீரன் வெற்றி பெற்றான் தம்பி.
வெற்றி பெற்றார். வாப்பா.
சம்பர் வாப்பா.
மாட்டு விட்டுருப்பா, மாட்டு விட்டுருப்பா.
சைக்கிள் டோக்கன் வாங்க.
132 132 மாடு பிடித்தவர் 32 130.
ஏஆர்எஸ் வழங்கும் ஒரு சைக்கிள். ஏஆர்எஸ் வழங்கும் ஒரு சைக்கிள்.
திருப்பாலை பிரசாத் சரவணன் மாடுப்பா. தம்பா மாடு வருது.
ஏய் மாடு ரிட்டர்ன் ஆகுதுப்பா. ஏய் தம்பிகளா, மாடு மாடு பிடி வீரர்கள் கவனம், மாடு ரிட்டர்ன் ஆகுது.
காவேரி டிஎம்டி வழங்கும் ஒரு
ஏய் அதெல்லாம் செய்யாத,
ஏய் ஏதாவது தூக்கி
ஏ மாடு
அது
போடாதீங்கப்பா.
ரிட்டர்ன் பாத்து நில்லுங்க.
செய்யாத.
மாடு ரிட்டர்ன்,
பிடிப்பா
மாட்டுங்க. ஏய் ஏய்
ஏய் பின்னாடி
ஏய் ஏய் ஏய்
மாடு ரிட்டர்ன் பாத்து நில்லுங்கப்பா.
ஏய்
யோ ஏன் அதை தூக்கி போடுறீங்க தூசிய? ஏய் கொஞ்சமா எல்லாம் மேல பாருங்க பாருங்க, இதே பண்றீங்க.
தம்பி, இங்க பாருங்க, இதெல்லாம் தூக்கி போடக்கூடாதுப்பா. தூசி எல்லாம் எடுக்க கூடாது. தூசி எல்லாம் எடுத்து தூக்கி எறிய கூடாது.
மஞ்சி எரியாதீங்கப்பா.
எடுப்பா எடுப்பா, மாடு வெளியே வரட்டும்
மஞ்சி அள்ளி வீசாதீங்க மாட்டு மேல.
தம்பி. டக்குன்னு வெளியேத்துங்க.
இந்த மாட்டை பிடிக்காதீங்க, ரிட்டர்ன் மாடு பிடிக்காதீங்க, போட்டும்பா.
ஜி கிரீஸ் இரண்டாம்
திருப்பால திருப்பால மாடுப்பா அது. ஓகே,
ரெண்டுமே பிடிக்காத, விட்டு
ஒரே மாடு.
காலை வெற்றி பெற்றது. வாங்க பக்கத்துல.
இந்த வீர விளையாட்டிலே இரண்டாவது பரிசாக கிரீஸ் வழங்கும் 3 wheeler auto Sri Bhagavan auto motors இணைந்து வழங்கும் கிரீவ்ஸ் ஆட்டோ வழங்கப்பட இருக்கிறது. இரண்டாவது இருக்கு.
சிவகங்கை மாவட்டம் பனங்காடி ராஜசேகர் மாடுப்பா.
அடுத்த மாடு, அடுத்த மாடு,
இந்த மாட்டிற்கு பாப்பி வழங்கும் ஒரு மெத்தை.
அடுத்த மாடு. பாப்பி வழங்கும் ஒரு மெத்தை. ARS வழங்கும்
பிடிப்பா, ஒரு ஆள் பிடிப்பா.
என்ன மாடு?
தம்பி ஒரு ஆள் பிடிங்க.
மாடு
மாடுகளை வந்து பிடிங்கப்பா.
மாடை பிடிப்பா, மாடை பிடிங்க.
ஏ ஏ சைடில்
ஏய், காளை வெற்றி பெற்றது.
ஏய் ஒருத்தரா பிடிப்பா,
கயிறோட விட்ட பாத்துக்க.
கண்ணுக்குட்டியை மட்டும் எல்லாரும் பிடிக்கிறீங்கப்பா, மாட்டை பிடிக்க மாட்டேங்கிறீங்க.
இப்ப அந்த பரிசு மாட்டுக்கார் பரிசு வாங்கிட்டு போங்க.
Madurai மாவட்டம்
மேடம்
வாங்க பரிசு பரிசு.
யானைமலை ஒத்தக்கடை பிரசாத் மாடுப்பா.
சரி, அடுத்து அடுத்து நிறைய பரிசுகள் இருக்குது.
ஏப்பா வர்ற மாடு பேரு பிடிப்பா, ஒரு ஆள் பிடி.
எல்லா பரிசையும் மாடுபிடி வீரர்கள் தட்டி செல்லணும். மாடுகளும் நிறைய இருக்கு. எல்லா மாடுகளுக்கும் எல்லா மாடுபிடி வீரர்களுக்கும் சிறந்த பரிசுகள் இருக்கு.
காளை வெற்றி பெற்றது.
எல்லாத்தையும் சிறப்பாக விளையாண்டு போயிட்டு.
இந்த மாடு இந்த சைக்கிள் டோக்கன் வாங்குறாங்க. அஜய் இடங்களை போய் சைக்கிள் வாங்கிக்கோங்க.
அடுத்த மாடு, அடுத்த மாடு, அடுத்த மாடு.
அனுப்பானடி பெரியசாமி மாடுப்பா.
சுமங்கலா
பிடிப்பா, ஒரு ஆள் ஒரு ஆளு. டிராவல் பண்ணிக்கிட்டே போறீங்க.
இப்ப கடைசி இந்த சுற்று கடைசி 10 நிமிடம், கடைசி 10 நிமிடம்.
காளை வெற்றி பெற்றது. கடைசி 10 நிமிடம்.
கடைசி முடிச்சாங்க சார்.
காளையெல்லாம் பிடிங்கப்பா.
இந்த சுற்று கடைசி 10 நிமிடம். வேகமா புடிங்க மாட. மாடு
அலங்காநல்லூர் குரவன்குளம் கார்த்திக் மாடு.
பரிசு கொடுத்துரு. இந்த வாங்கிக்க மாட்டு.
அலங்காநல்லூர் குரவன்குளம் கார்த்திக் மாடுப்பா. ARS seals வழங்கும் ஒரு சைக்கிள்.
வணக்கம், ஒரு சைக்கிள் பா.
ஏய் ரெண்டு பேரும் பிடிக்காத.
ஏ ஒரு ஆள் பிடி, ஒரு ஆள் பிடி.
பொங்கல்
ஒரு ஆள் பிடிப்பா, ஒரு ஆள் பிடி.
இல்ல இல்ல
விட்டுரு, மாடை விட்டுரு.
விட்டுருங்க.
என்னப்பா
அது சும்மா இருக்கு, விட்டுரு
அந்த போய் ரெஸ்ட் எடுக்கிறாப்ல. காலை வெற்றி பெற்று விட்டுருங்க, பாவத்தை விட்டுருங்க.
விட்டுரு விட்டுரு விட்டுருங்க.
விட்டு
காலை வெற்றி பெற்று விட்டுருங்க.
இப்ப அந்த மாடை அங்கே
விட்டுருப்பா போட்டு.
அடுத்த மாடு Madurai மாவட்டம் அலங்காநல்லூர் எஸ் சுந்தர் மாடுப்பா.
பிடிச்சிட்டு போப்பா. சும்மா மாடை பிடிச்சிட்டு போ, மாடை பிடிச்சிட்டு போ.
Madurai மாவட்டம் டொம்மு சுந்தர் மாடு.
அடுத்த மாடு, அடுத்த மாடு, அடுத்த மாடு.
ஒரு ஆள் ஒரு ஆளுப்பா, ஒரு ஆளுப்பா.
ஒரு ஆள், ஒரு ஆள் பிடி, ஒரு ஆள் பிடி.
அழகா மாடு பாரு, பனியெல்லாம் கிழிச்சிட்டு போகுது.
மாடு வெட்டி வெட்டுறதுப்பா.
காலை வெற்றி பெற்றது.
மாட்டுக்காரர் வாங்க, மாட்டுக்காரரு அவருக்கு ஒரு மிக்சி ஒன்று போடுங்கப்பா.
எப்பா இந்த ரவுண்ட் ரொம்ப ஸ்லோவா போயிட்டு இருக்குப்பா, சீக்கிரம் மாட்டை அவுத்து விடுங்க,
ஒரு பேட்டரி ஒரு ஒன்று
அடுத்தது Madurai மாவட்டம்
அவுத்து விடுங்க.
ஜி ஸ்கொயர் வழங்கும் ஒரு மிக்சி, ரெண்டு பேருக்கு ரெண்டு பரிசு.
சிட்டம்பட்டி.
ஒரு மிக்சி கூட கொண்டு கொடுங்க.
Madurai மாவட்டம் சிட்டம்பட்டி PMA அக்னி மாடுப்பா. புடிப்பா, மின்னல் மாதிரி போயிருச்சுப்பா. காலை வெற்றி.
ஏ மாடு ரிட்டர்ன் வருது, மாடு ரிட்டர்ன் வருது, பாஸ் ஆகுறது மாடு,
மாடு ரிட்டர்ன்.
மாடு ரிட்டன்
மாடு பாஸ் ஆகுறது, ரிட்டர்ன் வருது,
எதிர்வாடு எதிர்வாடுல சுதாரிச்சுக்க.
கதா சாத்து, கதா சாத்து.
மாடு ரிட்டர்ன் வருது.
அடுத்த மாடு, அடுத்த மாடு,
அடுத்த மாடு.
அடுத்த மாடு,
மாடு திருப்பி உள்ள போயிருச்சு. காலை அவுத்து விடுங்க, அவுத்து விடுங்க, காலை அவுத்து விடுங்கப்பா.
அடுத்த மாடு,
விரைவா காலை அவுத்து விடுங்க.
அடுத்ததாக Madurai சோலை ரவி மாடு.
அடுத்த மாடு, அடுத்த மாடு.
ஏப்பா ஏய் மாடுகளை கொஞ்சம் வேகமா கொடுங்க.
பா, அடுத்த மாடு, அடுத்த மாடு.
மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் சார்பாக
ஏ டோக்கன், மிக்சி டோக்கன்ப்பா.
எப்பா அடுத்த வர மாடு வந்து Madurai
சிறந்த காளையின் உரிமையாளருக்கு டிராக்டர்
அடுத்த மாடு, அடுத்த மாடு,
சோலை ரவி மாடு.
பரிசாக வழங்கப்படுகிறது.
எங்க பிடிங்க பாப்பா.
மாண்புமிகு தமிழ்நாடு துணை முதலமைச்சர் சார்பாக
அடுத்த மாடு.
சிறந்த மாடுபிடி வீரருக்கு கார் பரிசாக
பாப்பீஸ் வழங்கும் ஒரு மெத்தை அந்த மாட்டுக்கு.
ஆபீஸ் வழங்கும் ஒரு மெத்த
வழங்கப்படுகிறது.
பாப்பீஸ் வழங்கும் ஒரு மெத்தை இந்த மாட்டுக்கு.
மாடு. சுமங்கலா வழங்கும் ஒரு தங்க காசுப்பா.
பிடிங்க பிடிங்கப்பா, ஒரு ஆள் பிடி. என்னப்பா சுத்தி பாக்குது?
சுமங்கலா வழங்கும் ஒரு தங்க காசு.
யாருமே வர மாட்டீங்க.
பாஸ்.
என் பக்கத்துல யாருமே வர மாட்டீங்க. யாரா வாப்பான்னு கூப்பிடுது.
மாட்டை பிடிச்சு பார், பிடிச்சு பார்,
யாருமே பக்கத்துல இல்ல.
போய் புடிங்கப்பா, புடிங்க.
மாட்டை பிடிச்சு பார்.
மதுரை சோலை ரவி மாடுப்பா.
ஒரு தங்க சுமங்கலா வழங்கும் ஒரு தங்க காசு.
சூப்பர் சூப்பர் என் மாடு. அழகிய பக்கத்துல போங்க பாப்பா, யாராவது எங்க தொடுங்க பாப்பா.
சுமங்கலா சுமங்கலா வழங்கும் ஒரு தங்க காசு.
இன்னி வா தொலை. ஏய் ஏய்
தூக்கி விட மாடுக்காரே.
மாட்டு பரிசு கொடுக்க மாட்டான்,
ஏய் நல்லாவே விளையாடுது. உனக்கே மாடு அது விளையாண்டுகிட்டு இருக்கு, நீ அதை பண்ற?
ஏப்பா மாடு விளையாடுறத மாட்டுக்காரர் தாங்க கெடுக்கிறாரு.
பரிசு கொடுக்க மாட்டான். அப்புறம்
அது நல்லா விளையாடுறத கெடுக்காதீங்கப்பா. ஏப்பா ரைட்டு சொல்லிடலாமா?
சுமங்கலா வழங்கும் இந்த மாட்டுக்கு ஒரு தங்க காசு.
சுமங்கலா வழங்கும் தங்க காசுப்பா அந்த மாட்டுக்கு.
அரைச்சு விடுங்க.
பாப்பி வழங்கும் ஒரு மெத்தப்பா. வாங்கிக்கோங்க.
பாப்பா மாட்டுக்கார கயிறை போடு பாப்பா, கயிறு போடு,
காலை வெற்றி பெற்றது, காலை வெற்றி பெற்றது. கூட்டு போங்க.
கூட்டு போங்கப்பா.
எப்பா மாட்டு ஓனர் இப்ப போப்பா.